கர்த்தருடைய வசனத்துல நிற்பாய் என்றால் கர்த்தர் உன்னை எல்லா இடங்களிலும் எப்படி இருக்க வைப்பார்னு கேட்டா புத்திமானாய் பேச வைப்பார். உன் குடும்பத்தை புத்திமானாய் நடத்துவார். உன் பிள்ளைகளை புத்திமானாய் கர்த்தர் நடத்துவார். உடன்படிக்கையின் வார்த்தையை விட்டு என்ன செய்யாத, விலகவே விலகாத. இரண்டாவது சொல்லுகிறேன், ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள்.
நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள்.
கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான்.
கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான்.
அவன் புயம் கல்தேயரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்?
இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்?
நான் நானே அதை சொன்னேன்.
நான் நானே அதை சொன்னேன்.
நான் அவனை அழைத்தேன்.
நான் அவனை அழைத்தேன்.
நான் அவனை வர வரப்பண்ணினேன். அவன் வழி வாய்க்கும் வாய்க்கும்.
அவன் வழி நானே அவனை எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் இந்த ஆலயத்துக்கு கர்த்தர் என்னை வர பண்ணினா.
வரப்பண்ணினேன்.
அல்லேலூயா. கர்த்தரே உன்னை அழைத்தார். எத்தனை பேர் சொல்லுங்க, அழைத்தவர் உண்மையுள்ளவர், வர பண்ணினவர் உண்மையுள்ளவர். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானதை
உங்களுக்கு அவனுக்கு அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான்.
அவருக்கு சித்தமானதை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த திண்டுக்கல் பட்டணத்திலே உங்க வீட்டிலே அவருக்கு சித்தமானதை கர்த்தர் செய்யும்படியாய் கர்த்தர் உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஆமென். நான் அவங்களுக்காக வரல, இவங்களுக்காக வரல. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்னைக்கு நான் சபைக்கு யாருக்காக வந்திருக்கிறேன்? அல்லேலூயா. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காய் கர்த்தர் என்னை அழைத்து வந்திருக்கிறார். பாஸ்டர் சொன்னதுக்காக வரல, அவங்க சொன்னதுக்காக வரல, அவருடைய சித்தம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அழைத்து வந்த தேவன் உண்மையுள்ளவர், என் காரியத்தை. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அவர் சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமென். யார் சித்தத்துக்கு? யார் சித்தத்துக்கு? இன்னைக்கு நீ வளர்ந்திருக்கிறன்னா அது உன்னுடைய சித்தம் அல்ல, உன்னுடைய திறமை இல்ல, கர்த்தருடைய சித்தம். எத்தனை பேர் அதை நம்பிக்கையோட சொல்ல முடியும்? இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா என்னுடைய சித்தம் அல்ல, என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய பேச்சு அல்ல, என்னுடைய காரியம் அல்ல, கர்த்தருடைய சித்தம். நாளைக்கு என்ன தெருவுக்கு கொண்டு போனாலும் நான் அச்சப்பட தேவையில்லை. கர்த்தர் என்ன சித்தம் கொண்டு இருக்கிறாரோ அந்த சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுப்பா என்றால் உயர்வானாலும் தாழ்வானாலும் நீ வருத்தப்படவே மாட்டே. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஒரு சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஒரே நேரத்திலே யோபுடைய பத்து பிள்ளைகளும் என்ன செய்தார்கள்? பத்து பிள்ளை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவானா? பத்து பிள்ளை எடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவானா?
யோபு சொல்றார், கொடுத்ததாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும். எந்த பிள்ளைக்கு அழுவுதுன்னு தெரியல, பத்து பிள்ளையும் செத்து போச்சு. ஆமென். நான் என்ற அதிகாரம் உனக்கு இருக்கக்கூடாது. பத்து பிள்ளை கொடுத்த கர்த்தருக்கு கேட்கல, பெருமையா இருக்கும், ஆண்டவர் எனக்கு பத்து பிள்ளை என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதே நேரம் பத்து பிள்ளையும் ஒரே நேரத்துல என்ன செஞ்சிருச்சு, கேட்கல, மறிச்சு போச்சு. யோபு பக்தன் சொல்லுகிறார், உங்க சித்தத்துக்கு என்ன நடந்தாலும் சரி ஆண்டவரே, நீ கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும் ஸ்தோத்திரம், என் உதடு ஒரு நாளும் முறுமுறுக்கவே முறுமுறுக்காது. நான் என்ற அகங்காரம் எனக்குள்ளே. அதனாலதான் கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுத்தார். இன்னைக்கு நீங்க எல்லாரும் யாருடைய சித்தத்துக்கு கேட்கல, கர்த்தருடைய சித்தத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. வாசிக்கலாம் சீக்கிரமாக. ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணாவது அதிகாரம், ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி,
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கி
அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
பாடுகளுக்கு உட்படுத்தினார்.
அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சத் சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார்.
ம் ஒப்பு கொடுக்கும் போது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பாய். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால்.
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
அல்லேலூயா. சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பேனா, வசனத்துல நிலைச்சு நிப்பேனா, அவருடைய கையினாலே. கேட்கல கேட்கல. என் வேலை அவருடைய கையினாலே, என் வீடு, என் சுகம், பலன், என் ஞானம், எங்க ஊழியம் யாருடைய கையினால? மனுஷன் கையினால இல்ல, என்னை சிருஷ்டித்த கர்த்தருடைய கையினாலே கர்த்தர் என்னை போஷிப்பா. நம்புறீங்களா? அவர் கையினாலே வாய்க்கும். இன்னொன்னு சொல்றேன், ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க பாப்போம்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
வசனமும் இருக்கும்.
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்பினதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
ம் நான் விரும்பினதை செய்து ஆமே. வசனம் என்னவா திரும்பாது? உனக்கு கொடுக்கப்பட்ட வசனம் ஆமே வெறுமையா இருக்கிறமா இருக்கும், ஆனா என்ன செய்யாது? வெறுமையாய் திரும்பாது. வசனம் என்ன செய்யும் கேட்டா, நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படிக்கு.
எதற்காக இந்த வசனம் உனக்கு வைக்க கொடுக்கப்பட்டதோ அந்த வசனம் நிறைவேறும், வாய்க்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதறாதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இது கர்த்தருடைய வார்த்தை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை ஒரு நாள் வெறுமையா திரும்பாது.